Friends, T N P S C பாருங்கள் ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து சேலரி வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூபா பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு இருக்கும். அதிகாரி லெவலில் தான் அந்த போஸ்டிங்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு. வயது வரம்பு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. Permanent government job. Last date வந்து பாருங்கள் டுவெல்த் அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ T N P S C வந்து பாருங்கள் அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டரில் வந்து பாருங்கள் உங்களுக்கு கிரேட் டூ கேட்டகரியில் வந்து உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு வந்து பாருங்கள் டேட் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களுக்கு டுவெல்த் அக்டோபர் வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கரெக்ஷன் விண்டோ வந்து எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா சிக்ஸ்டீன்லேருந்து நீங்கள் எயிட்டீன்த் வரைக்கும் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். So date of written exam வந்து எப்போ இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது ப்ரிலிமினரி எக்ஸாம், மெயின் எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ அந்த ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கான டேட் கொடுத்துருக்காங்க. மெயின் எக்ஸாம் வந்து உங்களுக்கு லேட்டராக வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு வேகன்சி வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க கம்யூனிட்டி வைஸாக. மொத்தமாக ஒரு ஐம்பத்தி ஒரு வேகன்சி வந்திருக்கு. லெவல் டுவெண்ட்டி டூ படி உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஸோ உங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே தான் ஃபஸ்ட்டு மந்த் சேலரியே வந்து இருக்கும். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் உங்களுக்கு குறைந்தபட்சம் இருபத்தாறு, அதிகபட்சமாக வந்து நீங்கள் வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி நீங்கள் முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால். அதே நீங்கள் பிடபிள்டியாக இருந்தால் நாற்பத்தி ஆறு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் ஐம்பது வரைக்கும் அப்ளை பண்ணலாம். டெஸ்டிடியூவாக இருந்தால் நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்னே கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் B C, B C M, M B C, D C, S C, S T, எஸ்சிஏவாக இருந்தீங்கன்னா நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்னே கொடுத்துருக்காங்க பாருங்கள். வயது வரம்பே வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஸோ பிஎல் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது பேச்சுலர் ஆஃப் லா வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஸோ அந்த பார் கவுன்சிலில் வந்து நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் ப்ரிலிமினரி எக்ஸாம், அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் வந்து இருக்கும். அந்த ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கான கொஷின் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மொத்தமாக வந்து இரநூறு கொஷின்ஸ் வந்து வரும். மூணு மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். ஸோ முந்நூறு மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சிபிடி மெத்தடில் தான் உங்களுக்கான எக்ஸாம் இருக்க போது. தமிழ் அண்ட் இங்கிலீஷ்லேயே நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் மெயின் எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க. பேப்பர் ஒன், பேப்பர் டூ இந்த மாதிரி வந்து உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கான செலெக்ஷன் மெத்தட் வந்து இருக்க போகுது. How to அப்ளைல வந்து நீங்கள் T N P S C exams dot in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள் உங்களோட ஃபோட்டோலாம் வந்து இந்த மாதிரி ஃபார்மேட்டில் வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எல்லாமே நீங்கள் கரெக்டாக அட்டாச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து ஒரு பதினஞ்சு சென்டர் கொடுத்துருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில். இதில் நியர்பை இருக்கக்கூடிய சென்டரை நீங்கள் சூஸ் பண்ணி எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் சென்னையில் தான் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் ஃபீஸ் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ், மெயின் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தோன்னா டூ ஹண்ட்ரட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்ஸாமுக்கான பேட்டர்ன்லேருந்து ஆன்லைன் அப்ளிகேஷனோட கரெக்ஷன் விண்டோ அதெல்லாம் வந்து எப்படி வந்து உங்களுக்கு எடிட் பண்ணும் எல்லாமே கொடுத்துருக்காங்க. டாக்குமெண்ட்ஸ்லாம் எப்படி அப்லோட் பண்ணுங்கிற டீடைல்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து இருக்குது. நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.